வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது இந்திய தீபகற்பத்தை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு மாநிலங்களில் மழை, ஒடிசா ஆந்திர பிரதேச கடலோரம் கனமழை, தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை, அரபிக் கடலோரம் ஒட்டுமொத்த அனைத்து மாநிலங்களுமே கனமழை, கன்னியாகுமரி முதல் குஜராத்தோட சூரத் வரைக்கும் மழை, லட்சத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கன மிக கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடர் மழை, சாரல் மழை, வட இந்திய நிலப்பகுதிகளில் ஆக்ரா மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா இமயமலை ஒட்டிய பகுதிகளிலையும் உத்தரப்பிரதேசத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. காற்று குவிதல் என்பது, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைக்கு அரபிக்கடலோட மகாராஷ்டிர கரையோரம் நீடித்திருந்தது. அது நேற்று ரத்னகிரி அருகே கரை கடந்து ரத்னகிரிக்கு கிழக்கு புறமாக தரைப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தரைப்பகுதியிலே நீடித்து கொண்டிருக்க காற்று குவிதலை, காற்று குவிப்பை மகாராஷ்டிரா மற்றும் கோவா கரையோரம் அதிகப்படியாக குவிக்கும். மொத்த காற்றில் சுமார் ஒரு 75% மேல் மகாராஷ்டிரா கோவா கரையோரம் குவிக்கும். மீதம் இருக்கக்கூடிய 25% கர்நாடகா மற்றும் கேரளா வழியாக குவிக்கும். இந்த 25% 25 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். புரியுதுங்களா? மழை, அதாவது கேரளா கர்நாடகாவில் பெய்யக்கூடிய மழையே வயநாடு, குடகு, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் மங்களூர், உடுப்பி இந்த பகுதியில் பெய்யக்கூடிய மழையே சில இடங்களில் 25 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். 25% காற்றே. அப்போது மீதம் 75% காற்று குவிக்கும் இடம் பார்த்தீங்கன்னா கோவா மகாராஷ்டிரா கரையோரம். அப்போ கோவா மகாராஷ்டிரா கரையோரத்தில் இன்னும் 3 மடங்கு மழை இருக்கும். பெய்யக்கூடிய மழையில் கர்நாடகா கேரளாவில் பெய்யக்கூடிய மழையில் 3 மடங்கு மழை கூடுதலாக இருக்கும். சுமார் 40-50 சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் மகாராஷ்டிரா கோவா பகுதிகளில் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இந்த மழைப்பிடிப்பு தொடர்ந்து அரபிக்கடலோரம் நீடித்திருந்த அந்த நிகழ்வு உள்ளே நுழைந்தாலும் அரபிக்கடலோரத்தை ஒட்டிய கடலை ஒட்டிய கரைப்பகுதிகளில் தொடர்ந்து 28ஆம் தேதி வரை அங்கே நீடிக்கும். பிறகு 29, 30, 31 உள்ளே நகர்ந்தாலும் காற்று குவிதல் என்பது மகாராஷ்டிரா கரையோரத்திலே இருக்கும். காற்று குவிதல் கற்றையாக காற்று கரையேறும், இரு காற்று இணைவும் அங்கேயே குவியும். ரெண்டு காற்று குவிதல் காரணமாக மழைப்பொழிவு மேகங்கள்லாம் தொடர் உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இதனால் மகாராஷ்டிராவின் கரையோரம், கோவா கரையோரத்தில் தொடர் மழைப்பொழிவு 30ஆம் தேதி 31ஆம் தேதி வரை இருக்குது. அதே போல் கேரளாவுக்கும் கர்நாடகாவிற்கும் 31ஆம் தேதி வரை இருக்குது.
வங்கக்கடலிலும் புதிய சுழற்சி உருவாகியிருக்கு. இது எப்போ? நேற்றைக்கு முன்தினம் 23ஆம் தேதி தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவானுச்சு. அது நேற்றைக்கு மத்திய அந்தமான் கடற்பகுதிக்கு போணுச்சு. படிப்படியாக வடக்கு அந்தமான் பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கு. இது தொடர்ந்து மியான்மர் கரையை ஒட்டி வங்கதேச கரையை ஒட்டி சென்று அப்படியே ஒடிசா மேற்கு வங்க பகுதியை நோக்கி வந்துடும். அதாவது ஒரு லாங் பெண்ட் போட்டு அப்படியே வருது. இதனால் ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் தான் வானிலை அமைப்பு. இப்படிப்பட்ட ஒரு செட்டிங்கை கொடுப்பது என்ன செய்யும்னா, காற்று தமிழ்நாடு ஊடாக கேரளாவில் நுழையக்கூடிய காற்று பயணிக்கும். கேரளாவில் நுழைந்து தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடலுக்கு காற்று பயணிக்கும். இதனால் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு அதிகரிக்கும். கேரளாவில் கனமழை பொழிவு தொடரும். காற்று குவிதல் அதிகமாக இருக்கும் அரபிக்கடலோர மாநிலங்களில். ஆக ரெண்டு சிஸ்டம் ரெண்டு பக்கமும் இருந்து கொண்டு அரபிக்கடல் வழியாக காற்றை கொண்டு வந்து குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருகிற காரணத்தினால ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் முழுவதுமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழை கொடுக்கும், கணவாய் காற்று பகுதியில் கொடுக்கும். கிழக்கே வர வர அது தூறல் சாரலாக மாறிடும். பிறகு அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலாக வங்கக்கடலோரம் மாலை இரவில் வெப்பச்சலனம் காரணமாக நனைக்கும் மழைப்பொழிவை, தூறல் மழைப்பொழிவை முன்னிரவு நேரத்தில் கொடுக்கும், அதிகாலை நேரத்தில் கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு வானிலை தான் தமிழ்நாட்டில். இதில் வங்கக்கடலோரம் தூறல் சாரல் மேற்கே போக போக சாரலோட அளவு கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மழையாக கனமழையாக மாறும். கேரளா எல்லையோரம் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக கன மழைப்பொழிவாக இருக்கும். கேரளாவிலையும் மிக கன மழைப்பொழிவாக இருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பு விட இந்த மழைப்பொழிவு அமைப்பை விட கர்நாடகாவுக்கு இன்னும் கூடுதல். கர்நாடகா மழை தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வரைக்கும் வந்து கனமழையாக கொடுக்கும். ஏன்னா மழையில் வந்து அங்கே கணவாய் இல்லை, உயரம் குறைவு. காற்று நேராக நுழைஞ்சதுன்னா மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பாதி தான் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், மீதம் எல்லாமே உள் கர்நாடகாவுக்கு போய் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே தெலுங்கானா வரைக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய மலைகள் தடுத்து தெலுங்கானா மாநிலத்திலையும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதனால் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மாநிலத்திலையும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. வங்கக்கடல் நிகழ்வு பார்த்திங்கன்னா அரபிக்கடல் நிகழ்வும் வங்கக்கடல் நிகழ்வும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு வங்கக்கடல் நிகழ்வு 27ஆம் தேதி 28ஆம் தேதி வாக்கில் ஒடிசா கடலோரத்திற்கு வந்து பிறகு மாத இறுதியில் ஒடிசாவின் வடக்கு பகுதியை கடந்து அது பீகார், ஜார்க்கண்ட் பகுதியில் நோக்கி நகர்ந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் வரைக்கும் நகரும். இதனால் பருவமழை மேலும் தீவிரமடையும். மாத இறுதி நாட்களில் வங்கக்கடலின் வடக்கு பகுதி, ஒடிசா மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், அண்டை நம்மாடா நாடாகிய வங்கதேசம்லாம் தொடர்ந்து இந்த நிகழ்வு அப்படியே முன்னெடுத்து செல்லும் பருவமழையை. நேற்றைக்கு முன்தினம் கேரளாவில் பருவமழை தொடங்கியது. நேற்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் தொடங்கிட்டு நேற்றைக்கு கர்நாடகா முழுவதும் தொடங்கிடுச்சு. ஆக இப்படி இன்றைக்கு ஆந்திர பிரதேசம் முழுவதுமே தொடங்கிடும். இப்படி மிக வேகமாக பருவமழை இந்த மாத இறுதிக்குள்ளரையே ஒட்டுமொத்த வங்க கடலோர மாநிலங்கள் முழுவதுமே தொடங்கிடும். அதற்கப்புறம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம்லாம் ஜூன் முதல் வாரத்தில் தொடங்கிடும். ஆகவே அனைத்து மாநிலங்களிலும் முன்கூட்டியே ஒரு வாரம் 10 நாட்களுக்கு முன்பே பருவமழை தொடங்கி நாடெங்கும் பருவமழை பெய்யை தீவிரப்படுத்த இருக்கிறது.
இந்த மழை 31ஆம் தேதி வரை வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் கிழக்கு வங்கக்கடலோர மாநிலங்களுக்கு தொடங்கி உள்ளே முன்னேறெடுத்து செல்லும் பொழுது ஜூன் முதல் வாரத்தில் வட இந்திய நிலப்பகுதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். காற்று அப்போ திசை மாறி இருக்கும் என்பதனால் கர்நாடகா, கேரளா வழியாக தென்மேற்கு பருவக்காற்று நுழையாது. கொஞ்சம் காற்று திசை மாறி இருக்கும். இருந்தாலும் வெப்பசலன இடிமழை பொழிவாக, மாலை இரவு மழைப்பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தமிழ்நாட்டில் இருக்கும். தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே கனமழை பொழிவு தொடரும். முதல் வாரத்திலையும் தொடரும். முதல் வாரத்தில் ஒடிசா, சத்தீஸ்கர், பீகார், ஜார்க்கண்டு மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம் மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாமே இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் வரைக்கும் முதல் வாரத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும். அந்த சிஸ்டம் போய் தொடர்ந்து முதல் வாரத்தின் பிற்பகுதியில் புதிய நிகழ்வு உருவாகும். ஆகவே இரண்டு சிஸ்டத்துக்கும் காற்று 50-50 பிரிஞ்சு முதல் வாரத்தின் பிற்பகுதியில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தொடங்கும். தமிழ்நாட்டிலும் சாரல் மழைப்பொழிவு தொடங்கும். இரண்டாவது வாரத்தில் மீண்டும் கனமழை பொழிவு தமிழ்நாட்டில். காற்று சுழற்சியோட அரபிக்கடலில் நிகழ்வு, அதாவது அரபிக்கடல் காற்று தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி இலங்கை மற்றும் அந்தமான் வரைக்கும் உருவாகக்கூடிய ஒரு காற்று சுழற்சி இரண்டாவது வாரத்தில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால ஜூன் இரண்டாவது வாரத்தில் தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இரண்டாவது வாரத்தில். அங்கே முதல் வாரத்தில் மட்டும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும் மழை. ஆக தமிழ்நாடு, கேரளாவில் 31ஆம் தேதி வரை தீவிரமாக கொடுக்கக்கூடிய மழை. பிறகு முதல் வாரத்தில் முற்பகுதி மட்டும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். ஆனால் மழை இருக்கும், பெரிய மழை இருக்காது. முதல் வாரத்தின் இரண்டாவது பிற்பகுதியில் கனமழை பொழிவாக மாறி இரண்டாவது வாரத்தில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மழைப்பொழிவு இடைவெளி இருக்கும் பொழுது அறுவடை போன்ற பணிகளெல்லாம் திட்டமிட்டு கொள்ளணும். மீண்டும் மழைப்பொழிவுகள் ஜூன் ஜூலையில் வலுத்த மழைப்பொழிவுகள், பலத்த மழைப்பொழிவுகள், தென்மேற்கு பருவமழை தீவிரம் எல்லாம் நிறைய இருக்கிறது. அணைகளை நிரப்பும் மழையெல்லாம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே முதல்ல மேட்டூர் அணை நிரம்புவதற்கான சாத்தியக்கூறு இருக்குது. முதல்ல அதுக்கு கபினி அணை நிரம்பும். முதல்ல கபினி அணை நீர் மேட்டூருக்கு வந்து மேட்டூரை நிரப்பும். KRS நிரம்பாவிட்டாலும் கபினி முதல்ல நிரம்பி மேட்டூரை நிரப்பும் என்பதில் மாற்றமில்லை. ஆகவே அனைத்து அணைகளும் மிக வெகுவாக நிரம்பும், வேகமாக நிரம்பும் என்பதிலேயும் மாற்றமில்லை. இந்த ஆண்டு பருவமழை நாடெங்கும் அதாவது பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையில் 75% இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற முறையும் 25% இடங்களில் பாதிக்கக்கூடிய மழையும் இருக்கும். பற்றாக்குறையால் எந்தவித பிரச்சனையுமே வராது. பற்றாக்குறை என்பதற்கான வேலையே இல்லை. எல்லாமே சராசரிக்கு கூடுதல் மழை தான் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை நாடெங்கும். இணைந்த இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.